Hi friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, UPI பரிமாற்றங்களுக்கு என்பிசிஐ வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு. அதாவது Google Pay, PhonePe, Paytm, Amazon Pay இது போன்ற அனைத்து ஆன்லைன் டிரான்சாக்ஷன்களுக்கும் என்பிசிஐ வெளியிட்டுள்ள ஒரு மிக முக்கிய அறிவிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா கையில் பணம் இல்லாமல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். GPay மூலிமா, PhonePe மூலிமா, Paytm மூலிமா அல்லது வந்து அவங்களுடைய கியூஆர் கோடு மூலிமா வந்து பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஸோ தற்போது என்பிசிஐ வந்து ஒரு மிக முக்கிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமே பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து உங்களுடைய தனிநபர் கணக்கினை வந்து நீங்கள் ஷேர் செய்து அதன் மூலியம் வந்து பணம் பரிவர்த்தனை வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ரெக்வஸ்ட் கொடுப்பீங்க. நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசு வேணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு ரெக்வஸ்ட் கொடுப்பீங்க உங்கள் மொபைல் நம்பர்லேருந்து. ஸோ இனிமேல் வந்து அது மாதிரி பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த மாதிரி பண்ணும்போது பல்வேறு வகையான மோசடிகள் வந்து நடைபெறுவதால் வந்து இனிமேல் வந்து அப்படி பண்ண முடியாது. மொபைல் நம்பரை ரெக்வஸ்ட் பண்ணி அதுலேருந்து நீங்கள் வந்து பணம் பரிவர்த்தனை வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு மே அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக யூஸ் பண்ணுற மாதிரி உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய கியூஆர் கோடை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து பண பரிவர்த்தனை வந்து செய்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி என்பிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. இது அனைத்து அனைவருக்கும் பொருந்துமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதாவது நீங்கள் டெலிவரி செய்யக்கூடிய ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஜொமேட்டோ, ஸ்விக்கி இது போன்றவர்களுக்கெல்லாம் வந்து அது வந்து நடைமுறையிலே தான் இருக்கும். ஏன்னா அது வந்து வணிக ரீதியான வந்து டிரான்சாக்ஷன் அப்படின்றதுனால வந்து அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் தனிநபராக நீங்கள் டிரான்சாக்ஷன் செய்கிறீங்க உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு அப்படின்னும் போது மொபைல் நம்பரை ஷேர் பண்ணி இனிமேல் வந்து பண பரிவர்த்தனை வந்து செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி தற்போது வந்து என்பிசிஐ வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அறிவித்துள்ளது. இது பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.